கோயம்புத்தூர்ல வந்து அவரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது பெண்கள் வந்து நான் சொன்னா கேட்பாங்க, ஓட்டு போடுவாங்க எனக்கு. அவங்க வீட்டுல வந்து ஆண்கள் வேற கட்சியை சேர்ந்தவர்களாக அப்படி அவங்க சொன்னா கூட கேட்க மாட்டாங்க, நான் சொன்னா கேட்டு எனக்கு ஓட்டு போடுவாங்க. தீவிர எம்ஜிஆர் ரசிகர் அண்ணாடிஎம்கே. அவர் மகன் எப்பவுமே ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் எம்ஜிஆர் ரசிகர்னா அந்த குடும்பமே எம்ஜிஆர் குடும்பமா தான் இருக்கும். அந்த சேலத்துல வந்து இப்படி பிரச்சனைகள் ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி நிறைய நடக்குது. MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போ அதிமுக ஆரம்பித்து ஒரு வருஷம் கூட ஆகல, அதற்குள்ள என்ன ஆகுது, பாண்டிச்சேரியில எலெக்ஷன் வருது. இவங்களுடைய கூட்டணிக்கு ஒரு பெரும்பான்மை வெற்றி அப்படின்னு சொல்ல முடியாட்டினாலும் 30க்கு ஒரு 16 இவங்க எடுத்துட்டாங்க. அப்போ முதல் முறையாக அதிமுக ஆட்சி பீடம் ஏறுகிறது. அப்போ ராமசாமி என்பவர் வந்து முதலமைச்சர் ஆகிறார். இது ஒரு சமயம் எப்படி இருந்துச்சுன்னா, இங்க பாண்டிச்சேரியில ராமசாமி எம்ஜிஆர் ஜெயிச்ச பிறகு நான் சொல்றேன், 77ல இங்க ராமச்சந்திரன், கர்நாடகாவுல ராமகிருஷ்ண ஹெக்டே, இப்படி எங்க பார்த்தாலும் ஒரே ராமராஜ்யமாக இருந்தது. தென்னிந்தியாவே ராமராஜ்யமாக இருந்த காலம் ஒன்று உண்டு, ராமர்கள் ஆட்சி செய்த காலம். இன்னைக்கு வட இந்தியாவை சொல்றாங்க ராமராஜ்யம் அது இதுன்னு. ஆனா உண்மையிலேயே அந்த காலம் வந்து ஒரு பெரிய பொற்காலம். அந்த 77 to 79 மாதிரி அது கண்டினியூ ஆயிருந்துச்சுன்னா இன்றைக்கு தமிழகம் வந்து ஒரு ஊழலற்ற ஆட்சியை தொடர்ந்து பார்த்திருக்கும். இப்ப தப்பு பண்ணா தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தப்பு சரின்னே எதுவும் கிடையாது, கெட்டிக்காரத்தனமா எது செஞ்சாலும் கெட்டிக்காரத்தனமா செய்யணும், அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க இல்லையா? இந்த நிலைமைக்கு வந்து நாம் வந்திருக்க மாட்டோம். ஆனா அதெல்லாம் நடக்கல. நல்ல ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க. சரி, அதற்கு முன்னாடி இப்ப நம்ம இதை பார்ப்போம். இங்க ஜெயிச்சிட்டாங்க. பாலா பழனூர் வந்து எம்பி ஆயிட்டார், அதிமுக எம்பி, அதிமுக ஆட்சி அமைக்கப்பட்டது. எம்ஜிஆருக்கு ஒரே மகிழ்ச்சி, ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டம். அடுத்து கோட்டை தான், கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேணும்ன மாதிரி அடுத்து நாங்க கோட்டையை பிடிச்சிருவோன்றாங்க. ஆனா திமுகவுக்கு ஒரு மாதிரி இருக்கு, பதட்டமா இருக்குது. இப்ப கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்திருக்கு. பெரிய மெஜாரிட்டி கிடைக்காட்டினாலும் இப்ப 21 இடத்துல வந்து ஒரு 16 இடம் 17 இடம் ஜெயிச்சாங்க, இல்ல ஒரு 15 இடம் ஜெயிச்சாங்க அப்படின்னா இல்லைன்னாலும் 12 இடம் not bad, ஆட்சி அமைச்சிட்டாங்களே, அடுத்து இங்கேயும் வந்து அவங்க வெற்றி கொடி நாட்ட மாட்டாங்கன்னு என்ன பண்ண நிச்சயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து அந்த மூக்கா முத்துவை வந்து சினிமாவுல கொண்டு வர்ற முயற்சிகள் அதெல்லாம் கலைஞர் ரொம்ப தீவிரமா செய்யறாரு. சமயக்காரன் அவர் நடித்த படம் ஒண்ணு ரிலீஸ் ஆகுது 74ல. அதுல வந்து அவர் சொந்த குரல்லையே பாட்டெல்லாம் பாடியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு படம் ஜெய்சங்கர் நடிச்சு இந்த மாதிரிலாம் வருது.
எம்ஜிஆரும் படம் நடிக்கிறாரு, நடிச்சாதானே காசு, நடிக்கிறாரு. அப்போ உரிமை குரல் மாபெரும் வெற்றி பெற்ற படம், 25 வாரங்கள் ஓடிய படம். அது பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அடுத்தது ஜஞ்சீர்னு ஒரு படம், அங்க அமிதாப் பச்சன் நடிச்சது, ஒரு கோபக்கார இளைஞனாக, ஆங்கிரி யங் மேன் அப்படின்வாங்க. அத வந்து இங்க எடுக்கிறாங்க. அப்ப வந்து ஒரு ஹிந்தி படங்கள் டப் பண்ற காலம் அது. அப்போ எடுக்கும் போது எம்ஜிஆர் வந்து அதுல வரக்கூடிய அந்த ஆட்டோ டிரைவர் வேஷத்தையும் நானே போடுறேன். அவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே நம்ம நடிக்க போறோம், அப்புறம் வந்து நம்ம முதலமைச்சர் ஆயிட்டா நடிக்க முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்த பிறகு அந்த நாளை நமதேல 3 2 ரோல் பண்ணது, இதுல 2 ரோல், இப்படி அவர் வந்து கூடுதலாக நினைத்ததை முடிப்பவன் டபுள் ஆக்ட், ரெண்டுமே சிரித்து வாழ வேண்டும், நினைத்ததை முடிப்பவன், உரிமை குரல், மூணுமே வந்து 74ல தான் வருது. அந்த 2 படத்துல எம்ஜிஆர் டபுள் ஆக்ட், வித்தியாசமான கேரக்டர். அதுக்கு பிறகு அவர் அந்த ஹீரோயிசத்தெல்லாம் விட்டுட்டார். ரொம்ப இயல்பான ஒரு சாமானியனான ஒரு கதாபாத்திரம். அந்த கோபக்கார இளைஞனை பார்த்தா அப்படி அட்டி அட்டின்னு அடிச்சு வெறித்தனமா அடிக்கக்கூடிய ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அந்த ஒரு இன்ஸ்பெக்டர். சிரித்து வாழ வேண்டும்ல வந்து அந்த அப்துல் ரஹ்மான் கேரக்டர், ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு முஸ்லீம் பாய் கேரக்டர். அதுல என்னன்னா எம்ஜிஆருக்கு நிஜத்திலேயே அப்துல் ரஹ்மான் ஒரு நண்பர் உண்டு. கீழக்கரையில வந்து ரொம்ப பிரியமானவங்க. அப்படியே எம்ஜிஆர்னா உயிரை கொடுக்கக்கூடியவங்க. எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்து எம்ஜிஆரை பார்த்துட்டு போறது வைக்கிறது. அந்த 70ல வந்து எக்ஸ்போ நடந்தது, நான் அப்ப சொன்னேன், ஹாங்காங் அங்க எல்லாம் நடக்கும்போது அங்க உள்ள முஸ்லிம்ஸ் நிறைய பேரு எம்ஜிஆர் தனிப்பட்ட குணங்களை பார்த்து வியந்து இங்க வந்து ரொம்ப பேசுவாங்களாம், மகிழ்ச்சியா பகிர்ந்துக்குவாங்களாம். எப்படி மனுஷன், நம்ம என்னமோ சினிமாக்காரன்னு நினைக்கிறோம், எவ்வளவு தங்கமான மனுஷன் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி அதற்கு பிறகு அது வந்து அப்படி வாக்கு வங்கியாக மாறுச்சு. ஏன்னா ஒரு ஆள் நிஜத்துல பார்த்த ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லும் போது நம்பித்தானே ஆகணும், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் வந்து இங்க இருக்கக்கூடிய அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து சொல்லும் போது அவங்க வந்து அதை ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன்றாங்க. அப்போ இன்ஃபர்மேஷன் என்பதனால ரொம்ப நம்பி இது பண்ணாங்க. அப்போ அந்த கீழக்கரை பக்கத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் எல்லாம் எம்ஜிஆருக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இவர் குறிப்பா அந்த அப்துல் ரஹ்மான், அதனாலயே அந்த கேரக்டருக்கு அப்துல் ரஹ்மான்னு பேர் வச்சு அந்த பேர் வர்ற மாதிரி ஒரு பாட்டு, மேரா நாம் அப்துல் ரஹ்மான், ரொம்ப அருமையான தத்துவ பாட்டு. அப்படி ஒரு இதெல்லாம் வச்சிருப்பாரு அந்த ஒரு படம் ஜஞ்சீர்னு. அதற்கடுத்து சச்சா ஜூட்டான்னு ஒரு படம். சச்சுனா உண்மை, ஜூட்னா பொய், உண்மையும் பொய்யும் அப்படின்ட்டு. அதுலயும் டபுள் ஆக்ட். ஒருத்தன் வந்து இசை கலைஞன், இன்னொருத்தன் வந்து ஒரு வைர கடத்தல் வியாபாரி.
அந்த வைர கடத்தலுக்கெல்லாம் ஒரு காரணம் சொல்லி இருப்பாங்க. எங்க அம்மா அப்பாவை வந்து வைரத்தை கடத்திட்டு போனாங்க, அந்நேரம் எங்க அப்பா இறந்து போயிட்டாரு, எங்க அம்மா வந்து அழுது தவிச்சு நின்னாங்க, நான் அதனால வந்து வைரம்னாலே எனக்கு ஒரு, அதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து லாஜிக்கா பொருந்தக்கூடிய விஷயமே கிடையாது. ஏன்றால் பசி காண்பெனும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் பொதுவா அப்படி படங்கள்லாம் நடிக்கவே மாட்டாரு. ஆனா என்னவோ அந்த காலகட்டத்துல சும்மா நடிப்போம், இப்பதான் நமக்கு வந்து அந்த கிளச்சஸ் இல்லைல, திமுகவுக்கு பயந்து பகுத்தறிவு கொள்கைக்கு பயந்து இப்படி நடிக்கணும் அப்படி நடிக்கணும்ன்ற அந்த இதெல்லாம் இல்லை. அவர் வந்து ஒரு விட்டு விடுதலையாகி ஒரு சிட்டுக்குருவியை போல அரசியல் வானில் உலகில் பறக்கிறார். அப்படி இருக்கிறனால அவர் நல்ல கேரக்டர், கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர், அதெல்லாம் வில்லனான கேரக்டர். அந்த அதுல ரஞ்சித் எம்ஜிஆர்ன்றது நினைத்ததை முடிப்பவன்ல சிகரெட் குடிக்கலாம் செய்வாரு. அந்த மாதிரிலாம் ஒரு சீன் குடிக்க போற மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் ஒரு எம்ஜிஆர் இன்னொரு எம்ஜிஆர் அடி கொடுத்துருவாரு. அடிச்சு இந்த ரஞ்சித் முன்னாடி யாரும் சிகரெட் குடிக்கக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் எல்லாம் கொடுத்து எல்லாரும் கைதட்டுவாங்க அந்த நேரம் தியேட்டர்ல. அப்படி அப்புறம் சுந்தரம்னு ஒரு நல்ல இசைக்கலைஞன், அதுல வந்து பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கிறதுன்ற அந்த பாட்டு அந்த நேரம் வந்து கல்யாண வீட்டுல எல்லாம் பாடுற பாட்டு. அதுக்கு முன்னாடி இதே வீணையில வந்த திருவளர் செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக அந்த பாட்டு, அதுக்கடுத்து இந்த பூமழை தூவி, இதெல்லாம் வந்து இளம் பெண்களை கவரக்கூடிய ஒரு அவர்களுடைய வாக்குகளை பெறக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த பாட்டு இந்த மாதிரி எல்லாம் படம் எடுக்கும் போது, அதுவும் இந்த படத்துல நினைத்ததை முடிப்பவன்ல அவர் சாரதாக்கு வந்து ஒரு நிலம், ஒரு பெரிய நிலம், ஒரு தோட்டம்ன்றாங்க. மெட்ராஸ் பக்கத்துல வந்து மாமரங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்த நம்ம மாந்தோப்பு மாஞ்சோலன்னுவோம், அவங்க வந்து தோட்டம்ன்றாங்க. தோட்டம்னா அது மரங்களா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, குடியிருப்பு பகுதி கிடையாது. அத வந்து சாரதாவுக்கு கொடுக்கும் போது அவர் சொன்னாராம், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ இந்த இடத்த விற்க கூடாது. ரெண்டாவது கண்டிஷன், நீ சொந்த படம் எடுக்கக்கூடாது, எடுத்தா நீ ஆட்டோமேட்டிக்கா வித்துருவ, படம்லாம் உனக்கு எடுக்க தெரியாதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அதற்கு பிறகு இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா அந்த இடத்த வந்து விலை பேசினாங்க. ஆனா பிளாக் எல்லாம் கிடையாது, ஒயிட் மணி தான் எனக்கு, கரெக்டா எல்லாமே எனக்கு வந்து கணக்குல காட்டக்கூடியதா இருக்கணும், அப்படி பார்ட்டி கொண்டு வாங்கன்ட்டு ஒரு நில புரோக்கர்கிட்ட சொல்லி அனுப்பியிருந்தாங்க. சரி, இப்படி இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப அந்த அந்த இதுக்கு முன்னாடி நடிச்ச மாதிரி ஒரு பெரிய hero, larger than ordinary man, அந்த மாதிரி ஒரு பிம்பத்தோட நடிக்காம ரொம்ப சாமானியனான கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. படங்கள் நல்லா ஓடுது, அப்பவும் படம் நல்லா ஓடுது. இதுக்கு இடையில என்னாச்சுன்னா, இந்த கோயம்புத்தூர்ல வந்து அவரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு, பெண்கள் வந்து நான் சொன்னா கேட்பாங்க, ஓட்டு போடுவாங்க எனக்கு. அவங்க வீட்டுல வந்து ஆண்கள் வேற கட்சியை சேர்ந்தவர்களாக, சிலர் வந்து அந்த குடிக்கு விருப்பப்பட்டவங்க வந்து திமுகவுல இருப்பாங்க. அப்படி அவங்க சொன்னா கூட கேட்க மாட்டாங்க, நான் சொன்னா கேட்டு எனக்கு ஓட்டு போடுவாங்கன்றாங்க. இது சர்வசாதாரணமா சொன்னதுதான். இது உடனே திமுக வந்து பூதாகரமாக்கி தமிழக பெண்களையே கேவலப்படுத்துறார் எம்ஜிஆர், கணவன் பேச்சை கேட்க மாட்டார்கள் என் பேச்சை கேட்பார்கள்னு சொல்றாருன்னு தினத்தந்தியில எல்லாம் பெரிய நியூஸ் இரண்டாம் பக்கத்துல எனக்கு படிச்ச ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி போட்டு எம்ஜிஆர் வந்து பேரை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணாங்க. ஆனா அவங்க பருப்பெல்லாம் வேகல. எம்ஜிஆர் வந்து சொன்னத நல்ல விதத்துலதான் அவர் சொன்னாரு, அவர் வந்து தவறான நோக்கத்துல சொல்லல, தப்பான கண்ணோட்டத்துல பேசலன்றத தமிழகத்தின் ஆண்கள் புரிந்து கொண்டார். பெண்கள் புரிஞ்சுக்கிறது புரியாதது விட்டுருவோம், ஆனா ஆண்கள் வந்து மிகச் சரியாக எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டாங்க. யா நான் சொன்னாங்க கேட்பாங்கய்யா அப்படின்ற ஒரு அர்த்தத்துல இப்ப ஊர்ல வந்து அண்ணன் தம்பி மாமே மச்சான் இவங்கெல்லாம் ஒரு புத்தி சொல்றது இல்லையா, அல்லது இதை செய்யுமா இதை செய்யாத, இதை கொஞ்சம் சிக்கனமாறு, அனாவசியமா செலவழிக்காதன்னு சொல்றது இல்லையா? அந்த மாதிரி பெண்கள்கிட்டயே பேசாமலா இருக்காங்க எல்லாரும், நல்லது சொல்றாங்க அவ்வளவுதான். அந்த மாதிரி அர்த்தத்துல அவர் சொன்னாருன்றத ஆண்கள் புரிந்து கொண்டதுதான் கோவையில் எம்ஜிஆருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிக்கு மூல காரணம். அந்த நேரம் ஆம்பளைங்க கலைஞர் பேச்சையும் திமுக காரங்க பேச்சையும் கேட்டு ஐயோ என் பொண்டாட்டி என் பேச்ச கேட்க மாட்டா, எம்ஜிஆர் பேச்ச கேட்பான்னு சொன்னா எவ்வளவு அசிங்கம் எனக்கு, இது மாபெரும் கேவலமாச்சே அப்படின்னு நினைச்சு பெண்களை ஓட்டு போட போகாத, நீ வீட்லயே இரு அப்படின்னு சொல்லி இருந்தாலோ, அல்லது ஆண்கள் வந்து அதிமுகவுக்கு போடாம ஓட்டு போடாம எம்ஜிஆருக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்திருந்தாலோ அதிமுக ஜெயிச்சிருக்குமா? ஜெயிச்சிருக்காது இல்ல. அப்போ ஆண்களும் எம்ஜிஆரை சரியாக புரிந்து கொண்டார்கள். இவங்க என்னதான் உருட்டு உருட்டுனாலும் பொய்யும் புரட்டும் அள்ளி விட்டாலும் இதை நம்புறதுக்கு மக்கள் தயாராக இல்லை. இதற்கு அடுத்தபடியா என்ன பண்றாங்க, திமுகவுல இருந்து இன்னொரு குடசல் கொடுக்குறாங்க. சத்யா ஸ்டுடியோவுல இருக்கிற தொழிலாளர்களை தூண்டி விட்டாங்க. தூண்டி விட்டு அங்க ஸ்ட்ரைக் நடக்குது. எவ்வளவு பெரிய இது அசிங்கமா இருக்கும். தன்னுடைய தொழிலாளர்களுக்கு வந்து உரிய சம்பளம் கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல, ஆச்சா பூச்சான்னு ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு அவர் ஊருக்கெல்லாம் நியாயம் பேசுறாரு, அவர் ஸ்டூடியோ தொழிலாளர்களுக்கு சரியா செய்யலையாமேன்னு கேட்பாங்கல்ல. இப்படி ஒரு பிரச்சனையை தூண்டி விட்ட உடனே எம்ஜிஆர் பார்த்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசி தொழிலாளர் சட்ட விதிகளின்படி என்ன கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து, யார் யார் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்களுக்கு உரிய சட்ட முறைப்படி என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து அவங்கள வேலையை விட்டு அனுப்பிட்டு, இந்த மாதிரி புல்லுருவிகளை கூட வைக்க கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு கூட பழத்துல ஒரு பழம் அழுகுனது இருந்தா எல்லா பழமும் அழுகி போயிரும்.
அவங்கள அனுப்பிட்டு மீதி பேரை வச்சு ஒர்க்கர்ஸ் கம்பைன்ஸ்னு ஒண்ணு மாத்துறாரு. அந்த சத்யா ஸ்டுடியோவில் அவங்களுக்கு வந்து 50% பங்கு வர்ற மாதிரி வச்சு இவருக்கு 40ம் ஜானகி அம்மாவுக்கு 10ம் இருக்கிற மாதிரி மாத்துறாரு. பாதி பங்குதாரர்கள் வந்து அவங்க அப்படி. இதை பற்றி அப்போ திருவேடகம், மதுரை பக்கத்துல திருவேடகம் காலேஜ்ல ஒரு விவேகானந்தர் காலேஜ்னு ஒரு காலேஜ் உண்டு. அங்க ஒரு செமினார் நடந்துச்சு காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல, ஒரு இன்டர்நேஷனல் செமினார். அப்போ என் தங்கச்சி வந்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மதுரை லேடி டோக் காலேஜ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க ஒரு பேப்பர் பிரசன்ட் பண்ணாங்க அந்த செமினார்ல. அப்போ இதை வந்து மென்ஷன் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டுல அப்படி வேற எங்கேயும் இல்லை. ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஈக்குவல் இது கொடுத்து முதலாளியும் ஒர்க்கர்ஸும் ஈக்குவலா இருக்கிறது வந்து இங்க தான் இருக்குது. இந்த மாதிரி எம்ஜிஆர் உடைய சத்யா ஸ்டுடியோ வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அங்க அந்த இதை பிரசன்ட் பண்ணது மறுநாள் பேப்பர்ல எல்லாம் வந்துருந்துச்சு. அந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து அதை மாற்றி அமைத்தார். என்னென்ன குடைச்சல் பாருங்க, அதாவது என்னென்ன வகையில் அவருக்கு துன்பம் தர முடியுமோ அத்தனை வகையிலும் துன்பம் கொடுத்தாங்க. இதுக்கிடையில இன்னொன்னு சம்பவம், ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, வீரபாண்டி. இப்ப வீரபாண்டி ஆறுமுகம்னு நீங்க கேட்டிருப்பீங்க, அமைச்சரா இருந்தாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் இடையில ஒரு தடவை கைது பண்ணி அவரை வேன்ல வச்சு சுத்து சுத்துன்னு சுத்துனாங்க. அவருக்கு முழங்கால் வலி, அப்படி ஒரு தாங்க முடியாத வலி. அவர் மகன் வந்து டாக்டர், அவர் பின்னாடியே கார்ல, ஏசி கார்லயே போய் மருந்து கொடுப்பார் கால்ல தடவிக்கிறதுக்கு. இப்படின்னு ஒரு சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவரு வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளரா இருக்காரு சேலத்துல. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, அங்க வந்து அவருடைய ஒரு பங்காளி, ஒரு ஒண்ணு விட்ட அண்ணனோ தம்பியோ, ஒரு சித்தப்பா மகன் பெரியப்பா மகன் மாதிரி பழனியப்பன் பண்ணுவார். இவரும் அண்ணா டிஎம்கே, இவர் எம்ஜிஆர் ரசிகர், தீவிர எம்ஜிஆர் ரசிகர், அண்ணா டிஎம்கே. அவர் மகன் எப்பவுமே ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் எம்ஜிஆர் ரசிகர்னா அந்த குடும்பமே எம்ஜிஆர் குடும்பமா தான் இருக்கும். பொதுவா அவங்க எல்லாம் பொண்ணு கட்டும் போது கூட எம்ஜிஆர் ரசிகர் வீடா பார்த்துதான் பொண்ணு கட்டுவாங்க. திமுக காரங்க வீட்டுல பொண்ணு கட்ட மாட்டாங்க. பெரும் பணக்காரங்க கட்டுறாங்கன்னா அது வேற, அது பணக்காரங்களுக்கு பணக்காரங்கன்னும் போது அது பணக்காரங்கள் என்பதுதான் ஜாதியே, அதுதான் கிரைட்டீரியா. ஆனா ஒரு நடுத்தர குடும்பத்திலேயோ ஒரு ஏழை குடும்பத்திலேயோ இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து பொண்ணு கட்டும் போது மாப்பிள்ளை பார்க்கும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இத ஒரு விஷயத்த பார்ப்பாங்க. அங்க போனா வந்து ரொம்ப முரண்பாடுகள் வருமா அப்படின்றத பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவர் மகனும் சுகுமாரன்னு, அவரும் எம்ஜிஆர் ரசிகர். இவங்க ஊர் வந்து பூலாவாரி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூலாவாரி சுகுமாரனை துப்பாக்கியால் சுட்டு கொன்றனர் அப்படின்னு. அந்த கதையை தான் இப்ப சொல்றேன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் தீவிர அண்ணா திமுகவுல இருக்காங்க. வீரபாண்டி ஆறுமுகம் தீவிரமா திமுக, ஒரு மாவட்ட செயலாளர்னு அப்படித்தானே இருப்பார்.
இப்படி இருக்கும் போது அந்த அதிமுக காரவங்க பொதுக்கூட்டம் போட்டாலோ ஏதாவது ஒரு பாட்டு போட்டா அல்லது மன்றம் ஆரம்பிச்சா என்ன செஞ்சாலும் இவங்க வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் இந்த அப்பாவும் மகனும் இந்த மாதிரி ஏதோ கட்சி வேலைகளை பார்த்துட்டு பைக்ல வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல ரொம்ப இருட்டான பகுதியில யாரோ அவங்கள வந்து துப்பாக்கியால சுட்டுட்டாங்க. யார் சுட்டான்னு தெரியல. துப்பாக்கியால சுட்டது மட்டும் இல்லாம சுட்டிருந்ததோட விட்டா பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் இது மாதிரி அடிச்சு கொல்றாங்க, கத்திய வச்சு குத்துறாங்க, குடல் சரிஞ்சு அந்த வத்தலை கொண்டு ஆறுமுகம் விழுந்து கிடந்தாப்புல, இதெல்லாம் வந்து நடந்திருக்கு ஓரளவுக்கு. இது வந்து ஒரு கட்சி தகராறு, கோபம், வன்மம் அப்படின்னு. ஆனா கொடூரம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இனி எவனும் இந்த ஏரியாவுக்குள்ள வந்து எம்ஜிஆர் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, அந்த பயம் வர்ற மாதிரி ஒரு காரியம் செய்யணும் அப்படின்ட்டு ரெண்டு பேருடைய கண்ணையும் வேல் கம்பால குத்தி தோண்டிட்டாங்க. அப்பா மகன் ரெண்டு பேருக்கும் கண்ணை வந்து வேல் கம்புல குத்தி தோண்டி எடுத்துட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்குண்டான காரணம் என்ன? இனி எவனும் இந்த ஏரியாவுக்குள்ள, சேலத்து பக்கத்துல, சேலம் மாவட்டத்துக்குள்ள எம்ஜிஆர் அதிமுகன்னு பேசக்கூடாதுங்க. அவங்க நினைச்சது நடந்துதா? சேலத்துல இப்ப அதிமுக இல்லையா? சேலத்தை விட்டு அதிமுக காரங்களா அப்படியே திமுகவுக்கு மாறிட்டாங்களா? கட்சி அபரிமிதமா வளர்ந்துச்சு. இவங்க என்ன சித்திரவதை பண்ணாலும் மக்கள் வந்து அதுக்கு பயப்பட தயாரா இல்லை. ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கை நம்ம நல்லவர் பக்கம் இருக்கோம், நல்லவன் வாழ்வான், அறம் வெல்லும் பாவம் தோற்கும். அதான் எம்ஜிஆர் நடுவுல அந்த பாரதியாருடைய வரிகளை சொல்வார், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும். அப்ப நம்ம தர்மத்தின் பாதையில போறனால நமக்கு அழிவு கிடையாது, இதெல்லாம் இடையில வர்ற சிக்கல்கள் அப்படின்றதுல மக்கள் வந்து ஆணித்தரமா நம்பினாங்க. இப்ப இந்த சுட்டு போட்டாச்சு, ஆள் கொன்னு போட்டாச்சு. அப்போ இருக்கிறாங்க ரமணன் ஒரு போலீஸ் ஆபீசர் இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு போன்ல உத்தரவு கொடுத்துட்டாங்க, நீங்க இது தொடர்பா யாரையும் ஒன்னும் பிடிச்சு கிடிச்செல்லாம் ரொம்ப தீவிரமா நீங்க ஒரு வேலையும் பார்க்க வேணாம், கம்முன்னு இருங்கன்ட்டாங்க. யாரையும் அப்ப அவங்க கைது பண்ணல. அப்புறம் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகும் போது அதுக்குள்ள 5 வருஷம் ஆயிருச்சுல்ல, அதுக்கு பிறகு ஆளுகளை எல்லாம் கைது பண்ணும் போது சாட்சி இருட்டுக்குள்ள நடந்திருக்குல்ல, சுட்டவனுக்கும் கண்ணை குத்துனவனுக்கும் தான் தெரியும், அவன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் எப்படி சாட்சி சொல்லுவான்? சாட்சிகள் இல்லாதனால அவங்கள வந்து அந்த வழக்குல யாரையும் தண்டிக்கல. ஆனா எம்ஜிஆர் வந்து அந்த பூலாவாரி சுகுமாரனுடைய சகோதரி விஜயலட்சுமிக்கு, இது நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அமைச்சர் பதவி கொடுத்தாரு. அவங்க தங்கச்சிக்கு MBBS seat வாங்கி கொடுத்து படிக்க வச்சாரு, அதெல்லாம் செய்தார். ஆனா அந்த குற்றவாளிகளை மட்டும் தண்டிக்க முடியல, சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்த முடியல.
இந்த மாதிரி அந்த சேலத்துல வந்து இப்படி பிரச்சனைகள் ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதிமுகவுடைய வளர்ச்சியை அச்சுறுத்துகின்ற வகையில் மாவட்ட செயலாளர்கள்லாம் அப்படி அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு குறுநில மன்னர் மாதிரி தான் திமுகவுல. அவங்க அவங்களுக்கு அடுத்து அவங்க மகன் அவங்க மகன் அப்படி அப்படின்னு அப்படி பரம்பரை பரம்பரையா எப்படி கலைஞர் பரம்பரை பரம்பரையா வருதோ இன்பநிதி வரைக்கும் அதே மாதிரி அவங்களும் அப்படியே வருவாங்க. அப்படி வந்து மிரட்டி உருட்டி இருந்தாலும் கூட மக்கள் வந்து அதுக்கெல்லாம் பணியாமல் பயப்படாமல் அவங்களுடைய முழு ஆதரவை எம்ஜிஆருக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அடுத்தது அடுத்த எபிசோட். நன்றி.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் mgr TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.